அதை சொல் ஒழிக்கூஷணன் அழிவதற்கு உனக்கு இந்த நிலை நேருவதற்கு காரணங்கள் என்ன இதன் பின்னணியில் இருப்பதென் அதை சொல்லவே வந்தேன் ஒரு பேரழிகை பார்த்த நேரத்தில் என் உள்ளத்துக்குள் ஒரு நெகிழ்ச்சி அந்த பொற்கொடி இருக்க வேண்டிய இடம் காட்டு பகுதியில் அல்ல நினைத்தேன் என் இயல்பான குணம் வேகப்படுத்த அவளை பிடிக்கச் சென்றேன் தம்பியும் அண்ணனும் குறுக்கே புகுந்து மூக்கை அறுத்து விரட்டினார்கள் அண்ணா கோபத்தை அடக்கி அவர்களிடம் சொன்னேன் நான் ராவணன் தந்தை என்று பரிகாசம் புரிந்தார்கள் கோடி என்றார்கள்

உடனே சென்று அந்த அழகியை கடத்தி வந்து விடு அந்த இரு மானிடர்களையும் என் எதிரிலே நிறுத்து என்னை பழித்தவனின் மானத்தை கெடுத்து கொன்று விடுவேன் அப்போதுதான் என் மனதுக்கு அமைதி கிடைக்கும் அண்ணா நிறுத்து சொற்பனகை அன்பு தங்கைக்கு நேர்ந்த அவமானத்துக்கு பதிலடி கொடுப்பது உன் அண்ணன் ராவணனின் கடமை இதை நான் அலட்சியப்படுத்தினால் உலகம் சிரிக்கும் இதுவரை நடக்காத நிகழ்வு ஒன்று நடந்திருப்பது விஷமத்தனமானது நமது பயங்கர ஜனஸ்தானத்தை பாழாக்கி இருக்கிறார்கள் நம்மை சீண்டி பார்க்க இந்திரன் குபேரன் யமன் அனந்த விஷ்ணுவுக்கும் கூட சக்தி கிடையாது சூரியின் சூடாக வீச மாட்டார் வருணன் அடைமழை பொழிய மாட்டார் வாயு புயலாக மாற மாட்டார் ஒரு சாதாரண மானிடன் யார் எங்கிருந்தான் எதற்கு செய்தான் ஆமன்னா இலங்கேஸ்வரா செய்தது கோசல நாட்டு அரசர் தசரதரின் மைந்தர்கள் ராமன் லட்சுமணன் அவர்கள் சிறப்பானவர்களாயும் செயல் வீரர்களாயும் காணப்படுகிறார்கள் அவர்கள் ஆற்றலும் வேகமும் ஈடு இணையற்றது அகில உலகங்களையும் அவர்கள் வெல்வார்கள் திவ்யாஸ்திரங்களை பயன்படுத்த வகை இருந்த மேதைகள் அஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்ற ரிஷிகள் திறமை பெற்ற தேவர்கள் மூலமாக கற்றறிந்து முற்றும் உணர்ந்தவர்களாக தெரிகிறார்கள் யுத்த நுணுக்கங்களிலும் தேர்ந்தவர்கள் அணிதிரண்ட சேனை கூட்டம் தனியாக நின்ற ராமனை முடக்க சக்தி இன்றி கலகலத்து சிதறும்படியானது ராமனுக்கு மாயாஜால வித்தைகளும் தெரிந்திருக்கிறது அதனால் நமது அறக்கற்படை குழப்பமடைந்து செய்வதறியாமல் தவித்தார்கள் வீரன் ராமன் வேகத்தையும் யூகத்தையும் கண்டு மிரண்டார்கள் ராமனின் மாயாஜாலத்தால் நமது சேனைகள் ஒருவருக்கொருவர் ராமன் என்று நினைத்து தங்களுக்குள்ளேயே அடித்து அடித்து மடித்தார்கள் அவர் வீரர் என்றால் அந்த வீரர் தர்மத்திலிருந்து நழுவக்கூடாது முன்பகை எதுவுமின்றி நமது ஜனஸ்தானத்தின் மீது ஆக்கிரமித்து அதை பாழாக்கியது எதற்கு மன்னியுங்கள் அவர்கள் ஆக்கிரமிக்கவில்லை ஆக்கிரமித்தது நமது சேனைகள் அந்த ராமன் மீது நமது சேனைகள் அவர் மீது ஆக்கிரமித்ததா எதற்காக அப்படி செய்ய தூண்டியது எது அதோடு அறிமுகம் அவர்கள் நமக்கு எந்த தீங்கும் செய்ததில்லை ஆளுமை மிக்க அரக்கர் சேனை அங்கு போயிருக்க கூடாது விபீஷணரே தாம் சொன்ன கருத்துக்கள் நேர்மையானது இப்படி அநேக வருடங்களாக இரு ராஜகுமார்களும் தண்டகாரண்யத்தில் ரிஷிகள் முனிவர்களின் தற்காப்பு பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் ராமன் பணியால் ரிஷிகள் முனிவர்கள் உயிர் பயமின்றி வாழ்ந்தார்கள் அந்த பணியின் சிறப்பினால் அரக்கர் வாழெடுத்து அநீதி இழைக்கவில்லை அண்ணன் தம்பிகள் முனைப்பாக செயல்பட்டு பலமிக்க அரக்கர்களை வீழ்த்தினார்கள் மடிந்தவர்கள் தண்டகாரண்ய ரிஷிகளை முனிவர்களை தாக்கி அழித்து தின்று வாழ்ந்த அரக்கர்கள் அரக்கர்களை கொன்ற அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் நீ பேசுவது உணர்ச்சியினால் தான் விபரீதம் விளையும் செய்திருக்கிறார்கள் இதற்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் உண்டு அடுத்து அமைதியான ரிஷிகளின் வாழ்க்கையில் ஆபத்துகள் காது கெட்டியது உருப்படியான ஏற்பாடுகள் செய்வதை விட்டு நமது சேனாதிபதி கரதூஷணர்கள் ஒரு பெண்ணின் பேச்சை பெருதுபடுத்தி நமது சேனைகள் முழுவதும் அழித்தார்கள் இது நியாயமற்ற பேரழிவு கோதுமே அண்ணா உன் மீசியை எடுத்துவிட்டு புடவையை கட்டிக்கொள் இந்த மன்றத்தில் நீ எதற்கு தந்தை இப்படி தாக்கப்பட்டு வந்திருக்கிறேன் நீ உன் நீதியை சொல்லி போதிக்கின்றாய் நீதி நெறி சிந்தனைகள் வீரகுலத்துக்கு குலத்துக்கு தேவையற்ற ஒன்று நெறியற்ற வீரத்தால் நல்லது விளையாது தர்மம் நீதி நெறிகளுக்கே இறுதி வெற்றி விபீஷணா வீரமுள்ளவனுக்கு நீதிநெறி நியாயங்கள் தடை உனது சித்தாந்த சிந்தனை நமக்கு தேவையில்லை அதனால் தான் நான் உன் அறிவுரையில் குறிப்பிடுவது நமது அரக்கர் ஜாதி சிறப்பு மிக்கது யாரோ மானிடம் சிறப்பு மிக்க அரக்கர் மகளை சீண்டி பார்ப்பதோ அப்படி செய்தவன் கையை வெட்டி எறிவே விழி திறந்து பார் நம் பட்ட காயத்தை வன்முறைக்கு வலுமையில் பதிலடி கொடுப்பது என் நீதி அங்குள்ள அழகையை அபகரித்து வருவே அந்த இரு வீரர்களையும் அடக்கி நமது அறக்கறையே வீசி எறிவே மன்னிக்க வேண்டும் என் மன்னவா பிரச்சனையை தீர்க்க தாமே நேர்பட போவது உகந்த முறையல்ல அந்த வயதில் இளைய ராஜகுமாரருடன் வான் புகழும் இலங்கை வேந்தன் யுத்தம் செய்தல் உங்கள் வரலாற்று சிறப்புக்கு இழுக்கும் அண்ணா வயதில் சிறியவர்கள் கரதூஷணனை போன்ற மாவீரருடன் ஜனஸ்தானத்தில் சக்தியை காட்டியிருக்கிறார்கள் மன்னா இப்படி இரு மாநிலர்களை அழிக்க இலங்கை வேந்தனே செல்வதால் யாருக்கு சிறப்பு அதோடு ஒருவேளை கரதூஷணன் கதை எப்படியோ ஒரு வகையில் தங்களுக்கும் தொடருமானால் இலங்கை பேரரசின் எல்லா சிறப்பும் கரைபட்டு போகும் மாமன்னா தாம் சதியாளவன் கதையை முடியுங்கள் ராமன் சீதையை உயிரையும் விட மேலாக கருதுகிறார் சீதை கடத்தப்பட்டால் ராமனை அந்த சோகமே தின்றுவிடும் அன்னவா பிறகு அவனை நீர்மேல் குவிழி போல் உடைத்து விடலாம் அன்னவா மன்னா சேனாபதி கருத்தினை சிந்தித்துப் பார்ப்பதுதான் நல்லது மன்னா அது நீதிக்கு விரோதம் சற்று மூடிக்கொள்வன் வாயே இளங்கேஸ்வரா ஒரு ஒழுக்கமற்ற வனவாசி உன் பாசத்தங்கை மூக்கை அறுத்தான் இளநங்கை என்று பாராமல் நடந்தான்

சீதையை எப்படியாவது கடத்தி விடு அண்ணா மோகினியாளின் மானம் இழந்தால் சூர்பனகின் இதயத்தை அணையும் அண்ணா காத்திரு அன்பு தங்கையே செல்கிறே இது உங்கள் தகுதிக்கு உங்கள் வீரத்துக்கு இழுக்கு ஒரு மின்னல் அகல் விளக்கை மோதுவதாம் அண்ணா இலங்கேஸ்வரா மாண்புமிக்க எனது உடன் பிறப்பே தாம் மேதை ஞானி வேத பயங்கரமாக தவம் புரிந்தீர்கள் படிக்காமல் உள்ள கலையில்லை மறையோதும் பிராமண குலத்தில் பிறந்தும் கூட போர் புரியும் சத்திரியர்களை போல வீரத்தால் கீர்த்தி பெற்றவர் தங்கை பாசம் என்று தப்பான அடி எடுத்து வைத்து கலங்கப்படாதீர்கள் மன்னா நான் பேசுவது பாசம்தான் உடன் பிறந்த ரத்தம் கடன்பட்டிருக்கிறது தீமை வழி பாதை சென்று தீங்கு புரியாதீர்கள் தர்மத்தின் விரிவுரைகளை சக்தியற்றவன் செய்வான் விபீஷ்ணா சக்தியாளன் செயல்தான் வேதங்கள் மன்னிக்கவும் தம்பி உள்ளவன் படை கஞ்சான் நீயா தம்பி எனக்கு நானே தலைவன் அறிவுரை சொல்ல தேவையில்லை அண்ணா இந்த தயக்கம் தடுமாற்றம் தேவையில்லை சீதை உனக்கேற்ற கோதை அந்த கொஞ்ச மொழியாளை கடத்த மூக்கை அறுத்துக் கொண்டேன் நான் அவனுடன் மோதி கரணம் தூஷணனும் இறந்தார்கள் அப்படிப்பட்டவளை இனி அப்படியே விட்டுவிட்டால் அப்புறம் உன்னை ஆற்றல் அற்றவன் என்று ஊர் சொல்லும் அந்த கரை அழியவே அழியாது ராஜநீதியே எதையும் உடனே செய்துவிடு என்கிறது பிறகு பார்க்கலாம் என்பது சரியல்ல எதிர்ப்பாளி ஒன்றும் சாதாரணமானவன் அல்ல அவன் தானே மடியச் செய்தான் அவன் இதற்கு மேலும் வளர்வதற்கு முன்னால் தக்க முறையிலே அடக்குங்கள் தாம் அரசர் தாம் செய்யும் செயல்கள் அதன் பின்விளைவுகளெல்லாம் இலங்கை மக்கள் தலைமீதுதான் தாம் எடுக்கும் முடிவுகள் தரம் தாழவே கூடாது அண்ணா உங்கள் ஆட்சி மண்டபத்தில் விபீஷ்ணரும் இப்படியெல்லாம் சொன்னார் என்றார்கள் விபீஷ்ணர் ஆணில்லை அண்ணே அவர் ஒரு கோழை அவருடைய ரத்தத்தில் வீரம் துளி கூட இல்லை மண்டோதரி அண்ணி இப்படி ஒரு அண்ணன் எனக்கு எதற்கு அவருக்கு மீசை எதற்கு அலங்கார பதவி எதற்கு மன்னா சீத்தை கிணையாக அதிரூப சுந்தரி இங்கே அந்த புறத்தில் இருந்தா உன் பெருமைக்கு அது மேலும் பெருமை சீதையின் பேரழகை ஒருமுறை நீ பார்த்தால் காலமெல்லாம் கண்கள் வேறெதையும் பார்க்கவே விடாது பெண்களையே பித்தாக்கும் பேரழகி நங்கையின் இதயத்தில் இருப்பது என்னவென்று நங்கைக்கு தெரியாதா நீ போய் வந்ததற்காக திறமையில் இவையும் போன்ற உன் அண்ணனை திருடனை போல் செயல்படச் சொல்வதோ சுவாமி தங்கை சொன்ன பேரழகி தங்களுக்கு தேவை என்றால் ஒரு வீரனைப் போல யுத்தம் புரிந்து அடையுங்கள் ஒரு திருடனை போல் கொண்டு வந்தால் உங்கள் புகழுக்கு ஏற்றதா உணர்வில் நான் சொல்லவில்லை உங்கள் புகழ் என்று சொன்னேன் அந்த உங்களை தலைநிமிர விடாது எனக்கு அறிவுரை மகாராணி அளவோடு பேசு ஒரு சாதாரண மனிதனுக்கும் சக்கரவர்த்திக்கும் வித்தியாசம் உண்டு ஒரு சாதாரண மனிதன் அடுத்தவன் மனைவியை நினைத்தாலே அது பாவமாகும் என்றால் நாட்டின் உடமையெல்லாம் அவனது உரிமைதான் சீதையும் எனக்கு உரிமைதான் நாட்டிலே இருப்பவனுக்கு அழகு மனைவி எதற்கு இலங்கை வேந்தனின் இன்பபுரி புரி ராணியவள் என்னை தடுக்க யாருக்கு உரிமை இல்லை இலங்கை அரசன் இதயத்திற்குள் படிந்து விட்ட ஆசை இது எப்படியும் முடிப்பே இலங்கேஸ்வரன் நினைத்தால் நடந்தே தீரும் பாவம் ஏது இதில் புண்ணியமேது